விரைவில் நடிகர் Arjun இன் மகள் நடிகை ஐஸ்வர்யா Arjun உக்கும் காமெடி நடிகர் தம்பிராமையாவின் மகன் உமாபதிக்கும் திருமணம் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் இருவரும் கோலாகலமாக காதலர் தினத்தை கொண்டாடியுள்ளனர். அதன் புகைப்படம் மற்றும் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. நடிகர் Arjun உக்கு ஐஸ்வர்யா, அஞ்சனா என இரு மகள்கள். ஐஸ்வர்யா விஷால் நடித்த பட்டத்து யானை படம் மூலம் நடிகையாக அறிமுகமானார். தொடர்ந்து சொல்லிவிடவா என்ற படத்திலும் நடித்தார். இப்போது Arjun இயக்கத்தில் பேன் இந்தியா படத்தில் நடித்து வருகிறார். இருவரும் நடிகர் தம்பிராமையாவின் மகன் உமாபதியும் காதலித்து வந்தனர். உமாபதி அதாகப்பட்டது மகாஜனங்களே என்ற படம் மூலம் அறிமுகமானார். அடுத்து மணியார் குடும்பம், திருமணம், தண்ணி வண்டி உட்பட சில படங்களில் நடித்தார். இருவரும் காதலித்த நிலையில் இருவீட்டு குடும்பத்தினரும் அவர்களின் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்ததை அடுத்து நிச்சயதார்த்தம் கோலாகலமாக நடைபெற்று முடிந்தது. இந்த நிலையில் பிப்ரவரி 14ஆம் ஆன காதலர் தினத்தன்று உமாபதி மற்றும் ஐஸ்வர்யா கொண்டாடிய புகைப்படம் மற்றும் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில் உமாபதி ஐஸ்வர்யா Arjun உக்கு Surprise தந்துள்ளார். அது மட்டுமின்றி அதில் நடிகர் Arjun மற்றும் அவரது மனைவி குடும்பமே கலந்து காதலர் தினத்தை கொண்டாடியுள்ளனர். அதன் புகைப்படம் மற்றும் வீடியோ இணையத்தில் வைரலாகி வந்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தட்டி விட்டு போங்க.